எட்டயபுரம் மகாராஜா ஒரு பயணத்தின் போது தன்னுடன் வந்தவர்களுக்கு எல்லாம் பணம் வழங்கினார். அதேபோல் தன்னுடன் வந்த அந்த நபருக்கும் பணம் தந்தார். மற்றவர்களெல்லாம் கடைகடையாக ஏறி இறங்கி தங்கமும் வெள்ளியும் வாங்கிக் கொண்டு வீடு சென்றார்கள். ஒரு வீட்டின் வாசலில் ஏராளமான மூட்டைகளை சுமந்து கொண்டு மாட்டு வண்டி ஒன்று வந்து நின்றபோது உள்ளே இருந்த பெண்மணி ஒருவர் தனது கணவர் ஏராளமான பொருட்களைத்தான் வாங்கி வந்திருக்கிறார் என்று ஆசை ஆசையாக வெளியில் வந்து பார்த்தார். நாள்தோறும் குழந்தைகளுடன் வறுமையில் வாடிக்கொண்டிருந்த பெண்மணியோ சில நாட்களாவது வறுமையின்றி வாழ முடியும் என்று நினைத்திருந்தார். ஆனால் அந்த மூட்டைகளை வீட்டின் உள்ளே சென்று பிரித்து பார்த்த பெண்மணியின் முகமோ சோகத்தில் மூழ்கியது. அவற்றை வாங்கி வந்தவரோ இதுதான் அழியாத செல்வம் என கலகலவென சிரித்தார். காரணம், அந்த மூட்டைகள் முழுவதும் புத்தகங்கள் இருந்தன. அன்று தங்கம் வெள்ளி வாங்கியவர்கள் யார் யார் என்று யாருக்கேனும் தெரியுமா? ஆனால் புத்தகங்கள் வாங்கியவரின் பெயர் வரலாற்றில் நிலைத்திருக்கிறது. அந்த பெயர்தான் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று வெறும் வயிற்றோடு பாடிய மகாகவி சுப்பிரமணிய பாரதி. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரம் அன்றைய தினம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்தது. இங்கு சின்னச்சாமி ஐயர் இலக்குமி அம்மாள் தம்பதிக்கு 1882ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் தேதி மகனாக பிறந்த பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன் என்றாலும் சுப்பையா என்றே அழைக்கப்பட்டார். 1887ஆம் ஆண்டு இலக்குமி அம்மாள் காலமாக தனது பாட்டியான பாகிரதி அம்மாளிடம் வளர்ந்தார். 11 வயதில் பள்ளியில் படித்தபோதே பாரதிக்கு கவிதை புனையும் ஆற்றல் கட்டுக்கடங்காமல் பெருக்கெடுத்தது. 1897ஆம் ஆண்டு செல்லம்மாளை பாரதி திருமணம் செய்து கொண்டார். 1898இல் பாரதிக்கு 15 வயது ஆனபோது அவரது தந்தையார் சின்னச்சாமி ஐயர் எதிர்பாராத வகையில் அகால மரணமடைந்தார். ஒரு வருடம் முன்புதான் செல்லம்மாவுடன் பாரதியாருக்கு திருமணம் நடந்து முடிந்திருந்தது. தந்தை இறந்த சிறிது காலத்தில் குடும்பம் வறுமையில் சிக்கி துவண்டது. செல்லம்மாளை கடையத்திலிருந்த அவரது தாய் வீட்டில் விட்டுவிட்டு காசியிலிருந்த தனது அத்தை குப்பம்மாளை தேடிச் சென்றார் பாரதி. அத்தையின் கணவர் கிருஷ்ணசிவன் தீவிர சிவபக்தராக இருந்தார். காசியில் ஹனுமன் காட் பகுதியில் சிவமடத்தை நடத்தி வந்தார். கிருஷ்ணசிவனின் பக்தியையும் நல்ல உள்ளத்தையும் கண்டு மகிழ்ந்த ஒரு செல்வந்தர் தான் நிறுவிய அந்த சிவமடத்தையும் அதனுடன் இணைந்த தோட்டத்தையும் அவர் பெயருக்கு எழுதி வைத்து தன் காலத்திற்கு பின்பும் தர்மங்களை தொடர்ந்து நடத்துமாறு கேட்டுக்கொண்டிருந்தார். அதன்படியே கிருஷ்ணசிவன் மடத்தில் பூஜைகள் செய்தும் யாத்ரிகர்களுக்கு உதவியும் வாழ்ந்து வந்த நிலையில்தான் அந்த குடும்பத்தில் பாரதியும் இணைந்தார். மாமாவின் மடத்தை கவனித்துக் கொண்டே கல்லூரியிலும் படித்து வந்தார்.
திடீரென தலைமுடியை கிராப் வெட்டிக்கொண்டு முறுக்கு மீசையுடன் தோன்றிய பாரதியை பார்த்து மாமா கிருஷ்ணசிவனுக்கு ஆத்திரம் ஏற்பட்டது. எங்களுடன் ஒரே பந்தியில் சாப்பிடக்கூடாது என்று உத்தரவிட்டார். பாரதியாருக்கு அத்தை தனியாகவே சாப்பாடு போட்டு வந்தார். 2-3 மாதங்கள் இப்படியே கழிந்தது. மார்கழி மாதம் திருவாதிரை உற்சவம் வந்தது. மடத்தில் உள்ள கோவிலில் 100க்கும் மேல் பக்தர்கள் குழுமியிருந்தார்கள். வழக்கமாக திருவெம்பாவை பாடும் ஓதுவார் வராததால் பூஜை செய்து கொண்டிருந்த கிருஷ்ணசிவன் திருவெம்பாவை பாடாமல் எப்படி தீபாராதனை முடிப்பது என்று பதற்றமடைந்தார். அவருடைய மனைவி, என்ன இவ்வளவு யோசனை, நம்ம சுப்பையா இல்லையா ஓதுவாரை காட்டிலும் திருத்தமாக பாடுவதற்கு என்று சொல்லி பாரதிக்கு தலைப்பாகை கட்டி விபூதி பூசி அழைத்து வந்தார். பாரதியார் திருவெம்பாவையை அழகாக பாடி பின்பு அங்கிருந்த சுப்புப்பாட்டி என்ற கிழவியுடன் சேர்ந்து ஒரு நந்தன் சரித்திர கீர்த்தனையையும் உருக்கமாக பாடினார். இதனை பார்த்து மெய்மறந்த மாமா கிருஷ்ணசிவன் பாரதியை தழுவிக்கொண்டு, அப்பனே, இவ்வளவு சிறுவயதில் உனக்கு இத்தனை ஞானம் ஏற்பட்டுவிட்டது என்று சிரித்தார். அப்போது முதல்தான் பாரதிக்கு தலைப்பாகை அணியும் பழக்கமும் ஏற்பட்டது என்பதும் பலரது கருத்தாக இருக்கிறது. இப்படி போய்கொண்டிருந்த பாரதியின் காசி வாழ்க்கை ஒரு கட்டத்தில் சட்டென முடிவுக்கு வந்தது. 1903ஆம் ஆண்டு ஜனவரியில் தில்லியில் கர்சன் பிரபு ஏற்பாடு செய்திருந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நாட்டின் பல பகுதிகளிலிருந்து குறுநில மன்னர்களும் ஜமீன்தார்களும் சென்றிருந்தனர். எட்டயபுரம் மன்னரும் அதில் ஒருவர். ஊர் திரும்பும் வழியில் அவர் காசிக்கும் வருகை தந்து சிவமடத்தில் தங்கினார். அப்போது பாரதியை சந்தித்து அவரது புலமையால் நெகிழ்ந்தவர் தம்முடைய சமஸ்தானத்திலேயே வேலை போட்டுத் தருவதாக அழைத்துச் சென்றார். எட்டயபுரம் அரண்மனையில் பாரதியாருக்கு அரசவை கவிஞராக வேலை கிடைத்தது. அந்த மன்னருடனேயே இருக்க வேண்டிய காலகட்டமாக இருந்தது. எட்டயபுரம் சமஸ்தானத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்ட நூல்களில் காணப்படும் குறைபாடுகளை பாரதி கூசாமல் கூறினார். ஆனாலும் மிக இளம் வயதிலேயே இலக்கணங்களை பற்றி கூட கவலைப்படாமல் மக்களுக்கு புரியும் வகையில் தமிழ் பாடல்களை பாடி அசத்தினார். எட்டயபுரம் மன்னர் அளித்த சுகபோக வாழ்க்கையோடு நீடிக்க முடியாத பாரதி சில காலத்திலேயே அந்த வேலையை விட்டு விலகினார். 1904ஆம் ஆண்டு மதுரையில் பாரதி எழுதிய பாடல் விவேகபானு இதழில் வெளியானது. மதுரையில் சேதுபதி மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றிய பாரதி பல்வேறு இதழ்களின் ஆசிரியராகவும் பொறுப்பு வகித்தார். சுதேசமித்திரனில் உதவி ஆசிரியர், இந்தியா, விஜயா, சர்க்கரவர்த்தினி, பாலபாரதா ஆகிய பத்திரிகைகளின் ஆசிரியர் என பல்வேறு பத்திரிகைகளில் பாரதி பணிபுரிந்த நிலையில் ஆங்கில அரசால் தடை செய்யப்பட்ட நிலையிலும் பாரதியின் இந்தியா பத்திரிகை புதுவையில் வெளியாகிக் கொண்டிருந்தது. இது பாரதியின் விடுதலை போராட்ட உணர்வுக்கு சான்றாக அமைந்தது.
தமிழின் மீது அளவு கடந்த அன்பு கொண்ட பாரதி ஏராளமான மொழிகளையும் அறிந்தவர். அந்த மொழிகளை அறிந்ததால் தான் அவற்றில் இல்லாத தனிச்சிறப்பு தமிழ் மொழியில் இருப்பதை உணர்ந்த பாரதி, யாம் அறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று முழங்கினார். சமஸ்கிருதம், வங்காளம், ஹிந்தி, பிரான்சியம், ஆங்கிலம் என பல்வேறு மொழிகளில் புலமையும் வாய்ந்த பாரதி அம்மொழிகளின் தனிச்சிறப்பு மிக்க படைப்புகளை தமிழில் மொழியாக்கம் செய்தார். ரவீந்திரநாத் தாகூர் உள்ளிட்ட பிற வெளிமாநிலங்களைச் சேர்ந்த சிறந்த படைப்பாளிகளின் படைப்புகளையும் தமிழில் மொழிபெயர்த்தார். பெரும்பாலும் பாரதியார் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த தமிழ் புலவர்கள் பாமர மக்களுக்கு புரியும் வகையில் தமிழை பயன்படுத்தவில்லை என்று கூறுவதுண்டு. மாறாக தத்தமது பெரும் புலமையை வெளிக்காட்டும் வண்ணம் கடும் தமிழில் கவிதை புனையவும் புரியாத முறையில் தமிழை எழுதவும் பழக்கப்படுத்தி வைத்திருந்தனர். அந்த நிலைமையை முதன் முதலில் மாற்றி அமைத்த பெருமை மகாகவி பாரதியாரையே சேரும். பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், இனவாத புகழுடைய புதுநூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும், மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமையில்லை, திறமான புலமையெனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும் என்று நம் எதிர்கால திட்டத்தை அழகாக வடிவமைத்துக் கொடுத்தார் பாரதி. இந்திய விடுதலைப் போராட்டத்தையே பாரத போராகவும் பாஞ்சாலியை பாரத மாதாவாகவும் உருவகப்படுத்தி பாரதி உருவாக்கிய படைப்புதான் பாஞ்சாலி சபதம். அழகிய இலக்கிய நயத்தையும் மிக அழகான கவிநயத்தையும் கொண்ட தமிழின் அழியா காவியமாக பாரதியின் பாஞ்சாலி சபதம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. பாஞ்சாலி சபதம் மட்டுமல்ல, சுதந்திர வேட்கையுடன் உருவாகி பிரிட்டிஷாரின் ஆதிக்கத்தை சுட்டரித்த பாரதியாரின் பாடல் வரிகள் ஆங்கிலேயர்களை உறங்க விடாமல் பாழாய்ப்படுத்திக் கொண்டிருந்தன. இந்தியாவை நினைத்து பெருமை கொண்ட பாரதி அதன் எதிர்காலம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற பார்வையையும் கவிதைகளில் பதிவு செய்தார். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம் என்று பாடியவர் பள்ளித்தலமனைத்தும் கோயில் செய்குவோம் என்றார். வங்கத்தில் ஓடிவரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம் என நதிநீர் இணைப்பு திட்டம் குறித்து விடுதலைக்கு முன்பே கனவு கண்டார். பாரதி தன்னுடைய அரசியல் முன்னோடியாக ஏற்றுக்கொண்டது பாலகங்காதர திலகரை. காரணம், தேசபக்தியிலும் கூட தீவிரம் காட்டுவதுதான் திலகரின் குணம். அதுதான் பாரதியின் விருப்பமுமாக இருந்தது. 1907 டிசம்பர் 26ஆம் தேதி சூரத்தில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள ஒரு நாள் முன்னதாகவே சூரத் சென்றடைந்தார் பாரதி. மாநாடு தொடங்கும் முன்பே பாலகங்காதர திலகரை நேரில் பார்த்துவிட வேண்டும் என்பதே பாரதிக்கு ஆசையாக இருந்தது. அந்த சமயத்தில் சூரத்தில் கனமழை பெய்து கொண்டிருந்தது.
மாநாட்டுக்கு வரும் பாதைகள் சேரும் சகதியுமாக மாறி அலங்கோலமாக காட்சியளித்தன. பாதைகளை சீரமைக்கும் பணியை பாலகங்காதர திலகர் செய்கிறார் எனத் தெரிந்து மழையில் நனைந்து கொண்டே சென்றார் பாரதி. அதற்கு முன் திலகரை பாரதி பார்த்ததில்லை. 100 பேர் வேலை செய்த இடத்தில் யார் திலகர் எனத் தெரியாமல் குழப்பத்தில் இருந்தார் பாரதி. அங்கே ஒருவர் மட்டும் குடையை பிடித்து கொண்டு எல்லோரையும் வேலை வாங்கிக் கொண்டிருந்தார். அவர் பிடித்திருந்த குடையை தன் கைகளால் லேசாக தூக்கிவிட்டு குடை பிடித்திருந்தவரின் கண்களை பார்த்த பாரதியின் கண்கள் பரவசத்தில் விரிந்தன. சேரும் சகதியும் கிடந்த அந்த இடத்தில் திலகரின் கால்களில் நெடுஞ்சாண் கிடையாக விழுந்து வணங்கினார். சுதந்திர போராட்ட வீரர்களை பாரதியார் எந்த அளவு மதித்தார் என்பதற்கு இந்த சம்பவமே சான்றாக திகழ்கிறது. 1908ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் ஆங்கில அரசால் கைது செய்யப்பட்டனர். அடுத்த நாள் திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் வன்முறை வெடித்தது. பின்னாளில் இது திருநெல்வேலி கலகம் என்று அழைக்கப்பட்டது. வஉசி மீது தேச துரோக குற்றம் சுமத்தப்பட்டது. திருநெல்வேலிக்கு விரைந்த பாரதி வஉசியை சிறையில் சந்தித்த பிறகு அந்த சந்திப்பை பற்றியும் எழுதினார். அரசாளச் சொன்னாலும் காட்டுக்குச் செல் என்றாலும் மலர்ந்த செந்தாமரையை போன்ற ராமனின் முகம் இருந்ததாக கம்பர் சொன்னதைப் போல நாட்டுக்காக சிறை சென்ற வஉசியின் முகம் இருந்தது என நெகிழ்ச்சியுடன் பதிவு செய்தார். அந்த வழக்கில் வஉசிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த தண்டனை மற்ற சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு அளிக்கப்பட்ட அச்சுறுத்தலாகவே கருதப்பட்டது. அதை உணர்ந்த பாரதி பிரெஞ்சு ஆட்சிக்கு உட்பட்டிருந்த புதுச்சேரிக்கு சென்று வசித்தார். ஆனாலும் வஉசியின் அரசியல் திட்டங்களுக்கு ஆதரவான பாரதியின் பிரச்சாரம் விடாமல் தொடர்ந்து கொண்டிருந்தது. வஉசிக்கு ஆதரவாக வழக்காடுவதற்கு ஒன்றும், மூழ்கிவிடும் நிலையில் இருந்த அவருடைய கப்பல் நிறுவனத்தை மீட்பதற்கு மற்றொன்றுமாக பாரதி 2 நிதிகளை திரட்டினார். மறுபுறம் சிறையில் வஉசி அனுபவித்த துன்பங்கள் தொடர்ந்தன. பழிவாங்கும் எண்ணம் கொண்ட ஆங்கிலேய அரசு செக்கிழுக்க வைத்தது. அதனைக் கேட்டு நெஞ்சு பொறுக்காத பாரதி தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் என்று மனதிற்குள் கதறி அழுதார். 1908 முதல் 1918 வரை பாண்டிச்சேரியில் விளக்கண்ணை செட்டியார் என்பவர் வீட்டில் பாரதியார் குடியிருந்தார். விளக்கண்ணை செட்டியார் பாரதியின் வீட்டிற்கு வந்தால் வாடகை கேட்க மாட்டார். அதனை பாரதியும் புரிந்து கொண்டு, அரசு கஜானாவுக்கு ஒரு செக் தருகிறேன், 10 ஆண்டுகளில் சுதந்திரம் வந்துவிடும், செக்கை மாற்றிக்கொள்ளுங்கள் என்பார். 10 ஆண்டுகளில் சுதந்திரம் கிடைத்துவிடும் என்கிற அளவிற்கு தேசத்தின் விடுதலையில் பாரதி அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தார். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று சுதந்திரம் அடைவதற்கு முன்பே பாரதி பாடியதும் அவரது நம்பிக்கைக்கு சான்றாக விளங்குகிறது.
பாண்டிச்சேரியில் உள்ள முத்தியாலுப்பேட்டையில் இருந்த கிருஷ்ணசாமி செட்டியாரின் தோட்டம் பாரதிக்கு விருப்பமான பகுதியாக இருந்தது. அங்கு போய் வருவது பாரதிக்கு மிகவும் பிடித்தமான விஷயமாக இருந்தது. தோட்டத்தில் உள்ள மரம் செடி கொடிகளை உயிருள்ள நண்பர்களாகவே பாவித்து பேசிக் கொண்டிருந்தார். அங்கு அமர்ந்துதான் குயில் பாட்டு எழுதினார். சா ரி கா என வாய் முணுமுணுக்க ஆரம்பித்து விட்டால் பாட்டு பிறக்கப் போகிறது என்று அர்த்தம். அப்போது மரத்தை வெறித்து பார்ப்பார், குளத்தை உற்று பார்ப்பார், ஆகாயத்தை முட்டுகிறார் போல மார்பை வெளியே தள்ளி தலையை எவ்வளவு தூரம் உயர்த்த முடியுமோ அவ்வளவு தூரம் நிமிர்த்தி வானத்தை பார்ப்பார் என்பதும் பாரதி குறித்த பதிவுகளாக உள்ளன. மேல்முறையீட்டில் வஉசிக்கு அளிக்கப்பட்ட தண்டனை குறைக்கப்பட்டு அவர் டிசம்பர் 1912 சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். ஆனால் 18 மாதங்களுக்கு பிறகே தன்னுடைய நண்பரை சந்திக்க வஉசி புதுச்சேரிக்கு செல்ல முடிந்தது. பாரதியின் வீட்டில் வஉசி தங்கியிருந்த 3 நாட்களும் அவர்கள் இருவரும் வாசிப்பிலும் எழுத்திலும் ஆழ்ந்திருந்தனர் என்று அப்போதைய ஆங்கிலேய அரசு குறிப்பிட்டுள்ளது. இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்றாக மகாத்மா காந்தியும் பாரதியாரும் நேரில் சந்தித்தது இடம்பெற்றுள்ளது. 1919ஆம் ஆண்டு இந்தியா முழுவதும் விடுதலை வேட்கை ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியிருந்த காலகட்டம். ஆங்கிலேயரிடமிருந்து தன்னாட்சி வேண்டி இந்தியா முழுவதும் போராட்டங்கள் வலுப்பெற்றன. இந்த போராட்டங்கள் அன்றைய ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு பெரும் இடையூறாக இருந்தன. இந்த போராட்டங்களை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக சர் சிட்னி ரவுலட் தலைமையிலான ஒரு குழுவை அமைத்தது ஆங்கிலேய அரசு. இந்நிலையில் ஆங்கிலேய அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை நீதிமன்ற விசாரணையின்றி 2 ஆண்டுகள் சிறையில் அடைக்கலாம் என்பது உள்ளிட்ட புது சட்டங்கள் கொண்டுவரப்பட்டன. இந்த அடக்குமுறை சட்டமான ரவுலட் சட்டத்தை எதிர்த்து இந்தியா முழுவதும் பெரும் பயணத்தை மேற்கொண்டிருந்தார் மகாத்மா காந்தி. அந்த காலகட்டத்தில் இந்த ரவுலட் சட்டம் தொடர்பான ஓர் ஆலோசனைக் கூட்டமானது சென்னையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் பங்கு பெற ராஜாஜியின் இல்லத்தில் தங்கியிருந்தார் காந்தி. அவருடன் சத்தியமூர்த்தி, மகாதேவ் தேசாய் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பலரும் உடனிருந்தார்கள். திடீரென காந்தி தங்கியிருந்த இல்லத்தில் நுழைந்து காந்திக்கு எதிரே அமர்ந்தார் பாரதியார். அவரிடம், மிஸ்டர் காந்தி, நான் இன்று மாலை திருவல்லிக்கேணி கடற்கரையில் நடைபெறும் கூட்டம் ஒன்றில் பேசுகிறேன். அந்த கூட்டத்திற்கு நீங்கள்தான் தலைமை தாங்க வேண்டும் என்றார். தன்னருகில் இருந்த தன்னுடைய செயலாளர் மகாதேவ் தேசாயிடம் காந்தி, இன்று மாலை ஏற்கனவே வேறு எந்த நிகழ்வுகளுக்காவது ஒப்புக்கொண்டிருக்கிறோமா என கேட்க, ஆம், வேறொரு நிகழ்வு இருக்கிறது என பதிலளித்தார் மகாதேவ் தேசாய். அதை கேட்டு காந்தி, இன்றைக்கு முடியாது, நாளைக்கு தள்ளி வைக்க முடியுமா என கேட்டார். அதற்கு பாரதி, முடியாது மிஸ்டர் காந்தி, நீங்கள் தொடங்க இருக்கும் இயக்கத்திற்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் என கூறி அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். இதுதான் பாரதியின் விடாப்பிடி குணம். அவர் கொண்டிருந்த கொள்கையின் மீதான பிடிவாதமும் இப்படிப்பட்டதுதான். ஆனால் அப்போது காந்தியை சுற்றி நின்ற பெரியவர்கள் யாரும் முறையாக பாரதியை வரவேற்று காந்தியிடம் அவருடைய இலக்கிய திறனை அறிமுகப்படுத்தி வைக்கவில்லை என்பதும் வேதனைப்படக்கூடிய ஒன்று. பாரதியாரின் பாடல்களுக்கு தடை விதித்த ஆங்கிலேய அரசாங்கம் அவரது கவிதைகள், படைப்புகள் இடம்பெற்றிருந்த இதழ்களையும் பறிமுதல் செய்தது. ஆனாலும் பாரதி கவிதையில் சுதந்திரக்கனல் மூட்டுவதை நிறுத்தவில்லை. சிறந்த பேச்சாளராகவும் திகழ்ந்த பாரதி சுதந்திர போராட்ட கூட்டங்களிலும் பங்கேற்று முழங்கினார். அவ்வப்போது மெரினா கடற்கரையில் நடைபெற்ற சுதந்திர போராட்டம் தொடர்பான கூட்டத்தில் பாரதியின் வீர உரையை கேட்பதற்கே மக்கள் திரண்டனர். பாரதி அச்சில் எழுதிய கவிதைகளை விட பாடிய கவிதைகள் அதிகம். பாரதி 2 மணி நேரம் இடைவிடாது கவிதை பாடியதை தான் கேட்டதாக நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை தெரிவித்துள்ளார். அந்த பாடல் ஒன்று கூட அச்சில் இல்லை. கானாடு காத்தானில் வைரவஞ்செட்டியார் என்பவரது வீட்டில் பாரதி கவிதையிலேயே 2 மணி நேரம் பாடிக்கொண்டிருந்தார் எனவும் ரயிலுக்கு நேரமாகிவிட்டது என்று சொன்னதால் நிறுத்தியதாகவும் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை கூறியிருக்கிறார். அதிலும் இசையோடு ராகத்தோடும் பாடும் திறமை கொண்டவர் பாரதி. தமிழின் முதல் சிறுகதையை எழுதியவர் பாரதியார். சந்திரிகையின் கதை என்ற நாவல் எழுதிய நாவலாசிரியராகவும் திகழ்ந்தவர் பாரதி. தமிழின் குழந்தை இலக்கியத்தின் முதல் பாடல் ஓடி விளையாடு பாப்பா என்பதுதான். எனவே தமிழ் இலக்கிய உலகில் குழந்தை இலக்கியத்தின் முன்னோடியாகவும் சாதித்தவர் பாரதி. பிரிட்டிஷ் ஆதிக்கத்திற்கு எதிராக எழுதியதால் 1918ஆம் ஆண்டு நவம்பர் 8 முதல் டிசம்பர் 17ஆம் தேதி வரை பாரதி சிறையிலும் அடைக்கப்பட்டிருந்தார் என்பதால் கவிதையோடு நின்றுவிடாமல் களத்திலும் சுதந்திர போராட்ட உணர்வோடு போராடியவர் பாரதி. தமிழில் 50க்கும் மேற்பட்ட பெண் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் கூட பாடாத பெண் விடுதலை பாடல்களை பாடியவர் மகாகவி பாரதி. மத வேறுபாடின்றி உலகின் எல்லா தெய்வங்களையும் பாடி போற்றி புகழ்ந்தவர் என்பதும் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம்தானே. வ. ரா என அழைக்கப்பட்ட வ. ராமசாமி ஐயங்கார் பாரதியார் வாழ்க்கை வரலாறு புத்தகம் எழுதியுள்ளார். முதன் முதலில் தன்னை சந்தித்த வ. ராவிடம் யார் நீ என்று பாரதி கேட்க வ. ரா ஆங்கிலத்தில் பதில் சொன்னார். பாரதியார் உடனே அங்கிருந்த இன்னொருவரை கூப்பிட்டு, இவர் ஏதோ ஆங்கிலத்தில் பேசுகிறார், நீயே கேளு என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். ஆங்கிலம் நன்கு தெரிந்த பாரதி இவ்வாறு கூறுகிறாரே என யோசித்து தன் தவறை உணர்ந்த வ. ரா பாரதியாரிடம் மன்னிப்பு கேட்டார். ஒரு தமிழன் மற்றொரு தமிழனிடத்தில் ஏன் ஆங்கிலத்தில் பேச வேண்டும் என்று வாராவிடம் பாரதி கேட்டதே தமிழ் மீது அவர் கொண்ட பற்றை பறைசாற்றுகிறது. யாரையும் சந்தேகிக்கும் குணம் பாரதியாரிடம் இருந்ததில்லை என்பதற்கு சான்றாகவும் பல சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. சின்ன சங்கரன் கதை என்கிற படைப்பை பாரதி எழுதி முடிக்கும் வேளையில் எழுதியவற்றில் சில அவரது வீட்டிலிருந்து காணாமல் போனது. அதே நேரத்தில் பாரதியாரின் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த முருகேசன் என்பவரும் மாயமாகியிருந்தார். எல்லோரும் முருகேசன்தான் பாரதி எழுதியவற்றை எடுத்துக்கொண்டு ஓடிப்போயிருப்பார் என்று சந்தேகித்தார்கள். ஆனால் பாரதிக்கு அப்படி ஒரு எண்ணமில்லை. 40 நாட்களுக்கு பிறகு உடல் இளைத்து எலும்பும் தோலுமாக வந்த முருகேசன் தன்னை போலீசார் அடித்து துன்புறுத்தியதாகவும் பாரதியார் பற்றிய விவரங்களை கேட்டு தாக்கியதாகவும் கூறினார். அவர் சொன்னதை அங்கிருந்த யாரும் நம்பவில்லை. ஆனால் பாரதியார் முருகேசனின் கண்ணீரை துடைத்துவிட்டு, நீ என் வீட்டிலேயே தொடர்ந்து இரு என்று சொல்லி அவரை நெகிழ வைத்தார். தன்னை சுற்றி இருந்தவர்கள் யாரையும் சந்தேகிக்கும் எண்ணம் பாரதியாருக்கு இருந்ததில்லை என்பதையே இந்த சம்பவம் சொல்கிறது. பாரதியார் பேசத் தொடங்கினால் பேசிக்கொண்டே இருப்பார் என்பதும், பேச்சை நிறுத்தினால் பாட ஆரம்பித்து விடுவார் என்பதும் பலரும் பதிவு செய்த கருத்தாக இருக்கிறது. நடக்கும்போது கூட பாடிக்கொண்டே நடப்பார் என்றும், யார் பக்கத்தில் இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படவே மாட்டார் என்றும் கூறும் அளவிற்கு இயல்பான மனிதராகவே உலா வந்திருக்கிறார் பாரதி. பாரதியை பார்த்து யார் கும்பிட்டாலும் உடனே நின்று தனது இரண்டு கைகளையும் நன்றாக பொருத்தி முகத்துக்கு முன் வைத்து நன்றாக கும்பிடுவார். நடந்து கொண்டே கும்பிடமாட்டார் என்பதும் பாரதியை பற்றிய தகவல்களாக இருக்கின்றன. பாரதியாருக்கு நேரில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தவறு செய்தால் உடனே கண்டித்து திருத்துவார். அந்த இடத்தில் இல்லாத யாரை பற்றியும் அவதூறு பேசவே மாட்டார் என்பதும் பாரதியின் அருங்குணங்களில் ஒன்றாக இருக்கிறது. பாரதியார் தனது 5வது வயதில் தாயை இழந்தார். எனவே தான் இறக்கும் வரை பெண்களை பெரிதும் மதித்த பாரதியார் நேற்று பிறந்த பெண் குழந்தையை கூட அம்மா என்று கூப்பிட்டு அழைப்பதையே வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு ஆட்டுக்குட்டியின் மீது இரக்கம் கொண்ட பாரதி கசாப்பு கடைக்காரனிடமிருந்து பணம் கொடுத்து மீட்டதோடு அதை ராதா என்று பெயரிட்டு அழைத்து அந்த ஆட்டுக்குட்டியை பற்றி கவிதையும் எழுதினார். ஆனால் அவரால் அந்த ஆட்டுக்குட்டியை பராமரிக்க முடியவில்லை என்று பாரதி என் தந்தை என்ற நூலில் பாரதியின் இரண்டாவது மகள் சகுந்தலா குறிப்பிட்டுள்ளார். எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ள முடியும், ஆனால் கொடுத்த உணவை தாம் உண்ணாமல் பறவைகளுக்கு போட்டுவிட்டு நிற்கும் அவருடைய தார்மீக உணர்ச்சியை மட்டும் என்னால் சகிக்கவே முடிந்ததில்லை என்று 1951ஆம் ஆண்டு திருச்சி வானொலியில் என் கணவர் என்ற தலைப்பில் பாரதியின் மனைவி செல்லம்மாள் கூறியது பாரதியின் பெருங்குணத்தை உறுதிப்படுத்துகிறது. தன்னையும் தன்னை சுற்றியுள்ளவர்களையும் தாவரங்களையும் விலங்குகளையும் பறவைகளையும் ஆத்மார்த்தமாக நேசித்த மகா மனிதன்தான் மகாகவி பாரதி. திருவல்லிக்கேணியில் வசித்து வந்த பாரதியார் தினமும் பார்த்தசாரதி கோவிலுக்குச் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அங்குள்ள கோவில் யானைக்கு பழம் அளிப்பது பாரதியாரின் வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் மதம் பிடித்த யானை தனக்கு பழம் கொடுத்த பாரதியாரை கீழே பிடித்து தள்ளியது. யானை காலடியில் பாரதி கிடக்கிறார் என்ற செய்தி திருவல்லிக்கேணி முழுவதும் தீப்போல பரவியது. இரத்த வெள்ளத்தில் கிடந்த பாரதியை குவளை கண்ணன் உள்ளிட்டோர் ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். பாரதிக்கு உடம்பெல்லாம் காயம். சில நாட்கள் வலியால் அவதிப்பட்ட பாரதி விரைவில் குணமடைந்தார். பாரதியை யானை கீழே தள்ளிய சம்பவம் ஜூன் மாதத்தில் நடந்த நிலையில் ஜூலை, ஆகஸ்ட் மாதங்கள் சுதேசமித்திரனில் பாரதி வேலைக்கு போய் வந்தார். திருவல்லிக்கேணியில் தேசிய வீதி பஜனை நடத்தினார். பொதுக்கூட்டங்களில் பங்கேற்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆகஸ்ட் மாதத்தில் வெளியூர் பயணமும் மேற்கொண்டார். ஈரோடு கருங்கல் பாளையத்தில் பேசிவிட்டு திரும்பி வந்து தமது ஈரோடு பயணம் குறித்து சுதேசமித்திரனுக்கு தாமே எழுதி தந்தார். இந்த நிலையில்தான் 1921 செப்டம்பர் மாதம் முதல் தேதி பாரதிக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டது. இது குறித்து அவரது நண்பர்களுக்கும் தாமதமாகவே தெரிந்தது. ஆனால் காலம் கடந்துவிட்டது. 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் 12ஆம் தேதி அதிகாலை 1:30 மணிக்கு திருவல்லிக்கேணியில் இருந்த சிறிய வீட்டில் பாரதியின் உயிர் பிரிந்தது. மிக குறைந்த எடை கொண்ட பாரதியின் உடலை திருவல்லிக்கேணி மயானத்திற்கு சுமந்து சென்றவர்கள் சுமார் 20 பேருக்கும் குறைவாகவே இருந்தது என்பதுதான் துயரத்திலும் துயரம். 39 ஆண்டுகளே வாழ்ந்த பாரதி முக்காலத்திற்கும் தேவையான மகாகவி. கடந்த காலங்களில் தடம் பதித்து நிகழ்காலத்திலும் தேசத்தின் நிழலாயிருக்கும் பாரதியின் வாழ்க்கையும் படைப்புகளும் எதிர்கால தேசத்தை வழிநடத்தும் கலங்கரை விளக்கமாய் சுழன்று கொண்டிருக்கிறது.